Chitra Aravindan from social media. இந்த வார்த்தையை கேட்டதுமே நமக்கு எல்லாமே இந்தியன் 2 படத்தில் நடித்த சித்தார்த்தோட ஞாபகம் தான் வரும். இது சம்மந்தமாக மீடியா வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் நடித்த படம் எதுவுமே அந்த அளவுக்கு சரியாக போகலையே, இதற்கு காரணம் என்ன அப்படின்னு. அவர் அதுக்கு சொல்கிறாரு, நான் 20 வருஷமாக படம் நடிச்சிட்ருக்கேன், வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறேன், 5 லாங்குவேஜில் படம் பண்ணுறேன், இன்றைக்கி வரைக்குமே பெரிய பெரிய டேரக்டர் கூட தான் பெரிய பேனரில் தான் நான் படம் பண்ணுறேன், சென்னையில் தான் வசிக்கிறேன், இங்கே தான் டேக்ஸ் கட்டுறேன், என் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நான் தோத்துட்டேன்ற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க. நான் தோக்கலை. இது வரைக்கும் வருஷத்துக்கு நான் ஒரு படம் தான் கொடுத்தேன், இதுக்கப்புறம் 3 படம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். என்னோடய வாழ்க்கையை எப்படி கிரேடப் பண்ணும் அப்படின்றதுல நான் ஃபோக்கஸ்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி பதிலளிச்சிருக்காரு. இது உண்மையிலேயே எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு டவுன் வரும், அப்போ நம்ம தோத்துட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த உலகம் நம்மளை நம்ப வச்சிரும், நம்மளும் நம்பிடுவோம். அடுத்தடுத்த முயற்சிகள் பண்ணும்போது நம்ம தோத்துட்டோன்ற நினப்பு அடுத்த விஷயத்துலையும் வெற்றி அடைய செய்யாமல் நம்மளை நெகட்டிவாக பின்னாடி பிடிச்சி இழுக்கும். அப்படின்னு இழுக்கும்போது அதன் போக்கில் பின்னோக்கி போகாமல் அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னு முற்போக்கு சிந்தனையோடு சிந்திச்சு நம்மளோட வெற்றியை அடையிறதுல தான் நம்மளோட எய்ம் இருக்கணும். தற்செயலாக நாம் கீழே விழுந்தாலும் சரி, மற்றவங்க நம்மளை கீழே இழுத்து தள்ளினாலும் சரி, விழுந்த நம்மளை பார்த்து சிரிக்க இந்த உலகமே காத்திருக்கு. அவங்களோட சிரிப்புக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. ஒரு வேளை அவங்க சிரித்தா கூட அது அவங்களோட பிரச்சனைன்னு அதை தள்ளிவிட்டு நம்மளோட அடுத்த கட்ட நகர்வு நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும். ஒரே இடத்துல நம்ம தோத்துட்டோன்னு நினச்சி முகம் சுழிச்சோ மனம் சோர்ந்தோ உக்காந்துடக்கூடாது. இதைத்தான் தல அஜித்குமார் விவேகம் படத்தில் சொல்லியிருப்பார். இந்த உலகமே உன் முன்னாடி நின்று நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு அலறினாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் உன்னை யாராலையுமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு வரும். இது எனக்கு ரொம்பவே பிடிச்ச டைலாக்கு. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டவுன்ஃபாலை சந்திச்சிருந்தா அதிலிருந்து கண்டிப்பாக வெளியே எழுந்து வந்துருங்க, கண்டிப்பாக முடியும். எப்படி நிறைய தோல்விகளை சந்தித்த நடிகர் சித்தார்த் அவர்கள் தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கலையோ, தன்னோட பின்னடைவை ஒத்துக்கலையோ, அதே மாதிரி நாமளும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற தோல்விகளையும் பின்னடைவுகளையும் யாருக்கிட்டேயுமே ஒத்துக்கூடாது, நம்மக்கிட்ட கூட ஒத்துக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி ஒத்துக்கும் போது நாமளே நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு சப்கான்ஷியஸாக நம்ம நம்பிடுவோம். அதுக்கப்புறம் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நம்ம தோத்துடுவோன்ற பயம் நம்மளை தோக்கடிக்க செஞ்சிடும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. இவன் எப்படா கீழே விழுவான் அப்படின்னு நம்ம காலையே பார்க்குறவங்களுக்கு நாம் கீழே விழுந்துட்டோம் தோத்துட்டோம்னு சொன்னால் அது அவனுக்கு 5 நிமிஷம் சந்தோஷம்.
ஆனால் அந்த தோல்வியை நாம் ஒத்துக்கிறதுனால நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷன்றது எட்டாக்கனியாகவே அமைஞ்சிரும். அதனால் யார் முன்னாடியும் எங்கேயும் நம்மளோட தோல்வியை ஒத்துக்கவே கூடாது, தலை குனியவும் கூடாது. எப்போவுமே வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுற பிரச்சனைகளை நெஞ்ச நிமிர்த்தி எதிர்த்து போராட மட்டும்தான் நாம் தயாராக இருக்கணும். நன்றி.